உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அறுநூத்தி முப்பத்தாறு நாளாச்சு. இந்த வேளையில இன்னைக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் நிறுத்தம் ஏற்பட்டு இரண்டு வாரங்கள் கடந்துருச்சு. இருந்தபோதும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் மீண்டும் ஈரான் நியூக்ளியர் ப்ராசஸ் ஆரம்பிச்சிச்சுன்னா நாங்கள் ஒரு பெரிய தாக்குதல் நடத்த போறோம் அப்படிங்கிற எச்சரிக்கையை கொடுத்திருக்கு. மற்றொரு பக்கம் இன்னைக்கு ஈரான் என்னதான் சவுதி அரேபியாவை நட்பு பாராட்டினா கூட ஈரானுடைய முதுகுல குத்தி இருக்கு சவுதி அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவலும் வந்திருக்கு. ஸோ இந்த விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள. அன்பார்ந்த நண்பர்களே, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்ட நிலையில கடந்த சில காணொலிகள்ல இந்த இந்த போர்ல அன்பார்ந்த நண்பர்களே, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த வேலையில கடந்த காணொலிகள்ல ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் நடந்த போர்ல என்ன வகையான இழப்புகளை இஸ்ரேல் சந்திச்சிச்சு, ஈரான் சந்திச்சிச்சு அப்படிங்கிற பல தகவல்களை நம்ம கொடுத்தோம். இன்னைக்கு கிடைத்த தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா சற்று அதிர்ச்சியான தகவல். ஏன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் நடந்த போர்ல பெரும்பான்மையான அரபு நாடுகள், பெரிய முஸ்லீம் நாடுகள் எல்லாமே இன்னைக்கு உதவி செஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவல்கள் தான் வந்திருக்கு. குறிப்பாக இந்த மத்திய கிழக்குடைய விடுதலையில பிரதானமா ஒரு நாடு இதை இணையணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டிருந்த ஈரான் நட்பு பாராட்டி கொண்டிருந்த நாடா இருக்கக்கூடிய சவுதி அரேபியா ஈரானுடைய முதுகிலேயே சரமாரியா குத்திருக்கு. அந்த தகவல் தான் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. சவுதி அரேபியா இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு உதவி இருக்கு அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு வந்திருக்கு. எந்த அளவு உதவி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சவுதியுடைய வடக்கு வான்வெளி பகுதியை ஈரான் மேல தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேலுக்கு திறந்து விட்டுருக்கு. மற்றும் ரேடார் கருவிகளை கொடுத்து உதவி இருக்கு. உளவுத்துறை, சவுதியுடைய உளவுத்துறையில சில நபர்களை வந்து இஸ்ரேலுடைய அந்த ஆபரேஷன்ல கலந்து கொள்ள வச்சிருக்கு. மேலும் ஈரான் ஏவன ட்ரோன்கள், ராக்கெட்டுகளை வந்து இடைமறிப்பு செய்வதற்கு பெரிய அளவுல சவுதி உதவி இருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவல் வருது. நான் முன்னாடியே சொன்னேன், சவுதியில் இருக்கக்கூடிய பிரின்சஸ் சுல்தான் என்று சொல்லக்கூடிய அந்த ஏர்வேஸ் நிலையத்திற்கு அமெரிக்காவுடைய ட்ரோன்கள் மற்றும் விமானங்கள் எல்லாமே ஈரான் தாக்குதல் நடத்துவதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து இறங்குச்சுன்னு சொன்னேன். ஸோ அப்படி என்னதான் இருந்தால் கூட சவுதி அதெல்லாம் நடத்தாது அப்படிங்கிற அளவை தான் நம்ம பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, ஈரானை முழுக்க முழுக்க அழிப்பதற்கு சவுதி அரேபியா உதவி இருக்கு அப்படிங்கிறதான் உண்மையான செய்தி. ஸோ இதோடு நிற்கல, இன்னும் பல்வேறு நாடுகள் உதவுச்சு. ஜோர்டானு, அதே போல் யுஏஇ, ஐக்கிய அரபு எமீரகம் ஆகட்டும், அதே போல் வந்து க கஜகஸ்தான் உதவுச்சு.
எகிப்து சில இடங்களை உதவி இருக்கு. அப்ப ஈரானை முடித்து கட்டுவதில் இந்த அரபு நாடுகள்லாம் இன்னைக்கு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அடிமைகளாக இருந்து கொண்டு உதவுது. அடிப்படை காரணம் என்னன்னா, தங்கள் நாட்டுடைய வளர்ச்சி ரொம்ப முக்கியம். அந்த வளர்ச்சியில இஸ்ரேலோட நார்மலைசேஷன் வச்சுக்கணும், ஆப்ரஹாம் அக்கார்டில் சைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இன்னைக்கு என்னதான் நாங்கள் வெளியே பேசினா கூட உள்ளுக்குள்ள இஸ்ரேலோட தொடர்பில் தான் இருப்போம் சொல்லிட்டு சவுதி மற்றொரு முறை இன்னைக்கு உறுதி செஞ்சிருக்கு. ஸோ நிச்சயமாக சவுதி நாளுக்கு நாள் உலக முஸ்லீம்கள் மத்தியிலேயே பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்குன்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த வேளையில் தான் ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு மார்க் அறிஞர், இஸ்லாமிக் ஸ்காலர், இவருடைய பேர் வந்து முக்காரம் சிராசி என்று சொல்லக்கூடிய பெயர். இவர் இஸ்லாமிக் ஸ்காலர், மார்க்க ஃபத்வாக்களை வழங்கக்கூடியவர். ஈரான் என்ற அந்த நாடு வந்து சியாக்கள் நாடு அப்படிங்கிற அந்த கட்டமைப்பெல்லாம் கிடையாது. இங்கே சியா முஸ்லீம் பிரச்சனை இருக்கக்கூடாது. ஏன்னா மேற்குலகம் இதை வச்சு தான் நம்மளை வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியில இன்னைக்கு ஆண்டு கொண்டு அழித்து கொண்டு இருக்கிறது. அதனால இதெல்லாம் கலைந்து வாழணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டு செயல்படக்கூடியவர் தான் இந்த முக்காரம் சிராசி. ஸோ இந்த சிராசி சவுதியோடு நல்லுறவு வச்சுக்கணும் அப்படிங்கிறத விரும்புறாங்க. எந்த அளவு விரும்புறாங்கன்னு கேட்டால், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சவுதி புரிஞ்சுக்கணும்னு. இடையில கூடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இறந்த பகேரி என்று சொல்லக்கூடியவர், அதாவது ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பகேரி, அது பதினைந்து நபர்கள் அவரும் இறந்துட்டார் இஸ்ரேலுடைய ஏர் ஸ்ட்ரைக்கில். ஸோ அந்த பகேரியும் சவுதியுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் இடையில ஒரு முறை ஈரானில் வச்சு பேசிக்கிறாங்க. என்ன வகையான பேச்சுன்னு கேட்டால் பாதுகாப்பு விஷயமான பேச்சு. மத்திய கிழக்கில் எந்த அளவு பாதுகாப்பு கொடுக்கணும், நாம் இணைந்தால் இங்கே என்னென்ன விஷயங்கள் மாற்றப்படும் அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து பேசினாங்க. ஸோ இந்த அளவு ஈரான் கொஞ்சம் கொஞ்சமாக சவுதியோட நெருங்குது. முரண் கிடையாது, நாம் நெருக்கத்துக்கு வரணும், நாம் நல்ல முறையில் மத்திய கிழக்கு வச்சுக்கணும், நம் முஸ்லீம் உம்மாவுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை ஈரான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து தன்னை ஒரு நிலைப்படுத்தின செயல்பாட்டில் இறங்கிட்டு இருந்துச்சு. ஆனால் சவுதி மீண்டும் மீண்டும் வார்த்தைகளை மேற்குலக நாடுகளை எப்படி பொய் பேசும், ட்ரம்ப் பொய் பேசுவார், நெத்தன்யாகு பொய் பேசுவார், அது போல இன்னைக்கு பட்டத்தில் சல்மானும் பொய் பேசிட்டு இருக்கிறார். வாயை துறந்தா பொய், வாயிலேயே வடை சுடக்கூடிய அதுல வந்து சல்மான் ரொம்ப வட்டு கெட்டிக்காரர். பலஸ்தீனுக்கு விடுதலை வேண்டும்னுவாரு, காசா பிரச்சனையில வந்து நிச்சயமாக நீதி வேண்டும் சொல்லுவார், இஸ்ரேலை கண்டிக்க மாட்டார், அமெரிக்காவை கண்டிக்க மாட்டார். ஸோ இந்த நிலையில தான் வந்து சவுதி செயல்பட்டு இருந்துச்சு. ஸோ இந்த நிலையில உதவுனால ஈரான் சற்று அதிருப்தியாயிருக்கு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த மார்க்க அறிஞர் நான் சொன்னேன்ல, அவர் என்ன சொல்லி சொல்லியிருக்கிறார்னா, இன்னைக்கு ஒட்டுமொத்த உலக முஸ்லீம்களும் நாம் இதில் ஒன்றிணைய வேண்டும். மேற்குலக சக்திகள் இங்கு வெறு ஒரு நாட்டு ஒரு நாடு முஸ்லீம் நாடு என்பதற்காகவோ ஒரு நாட்டுடைய தலைவர் முஸ்லீம் என்பதற்காகவோ அடிக்கல, ஒட்டுமொத்த உம்மத்தின் மீதான தாக்குதல். தனிநபர் ஒவ்வொருத்தருக்கும் இதுல பொறுப்பு இருக்கு. ஏனால் ஒட்டுமொத்த முஸ்லீம் உம்மத்தையே கொல்லதான் அவங்க துடிச்சிட்டு இருக்காங்க, அழிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால ஒட்டுமொத்த முஸ்லீம் உம்மத்தும் ஒன்றிணைந்து இதுல குரல் கொடுக்க வேண்டும். குறிப்பாக மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய ஈரான், ஈராக் ஆகட்டும், லெபனான் ஆகட்டும், ஜோர்டான், எகிப்து, இதுல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் விடுமுறை விடுதலை விரும்புறீங்க. எல்லா மக்களையும் அழிக்கக்கூடிய முயற்சியில தான் இந்த மேற்குலகம் செயல்பட்டு இருக்கு. அதனால ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இது கடமை, இது ஜிஹாத் என்ற அளவுக்கு. ஜிஹாத்னா என்ன? கடுமையான முயற்சி. தன் அடிமை விட்டு கிடக்கக்கூடிய சமயத்தில் அந்த அடிமையை உடைத்து விடுதலையாக வேண்டும் என்ற அந்த வார்த்தையுடைய சொல்லாடல் தான் ஜிஹாது. ஜிஹாதுன்னு என்றால் ஏதோ தீவிரவாத வார்த்தைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஜிஹாதுனா என்ன? கடுமையான முயற்சி. கடுமையான முயற்சினா என்ன? ஒருத்தன் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு நசுக்கப்படக்கூடிய சமயத்துல அதுல இருந்து விடுதலையாக அவன் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்றான். அந்த முயற்சி உச்சபட்சமாக கடுமையாக இருக்கும். ஸோ அந்த கடுமையான முயற்சியில உயிரே போகக்கூடிய வாய்ப்புகள் கூடி இருக்கு. ஏன்னா அவனுடைய விடுதலையும் அதுல இருக்கு, சமூகத்துடைய விடுதலையும் இருக்கு. ஸோ அதனாலதான் ஒட்டுமொத்தமாக இதற்கு வைத்த பெயர் தான் ஜிஹாது. ஜிஹாத் என்றால் எது பெரிய புனித போர் நினைச்சிட்டாங்க. இது புனித போர் தான். எப்படிப்பட்ட புனிதம்? மனிதர்களுக்கான போர், மண்ணுக்கான போர், விடுதலைக்கான போராக இருக்கக்கூடிய சமயத்துல அதுல புனிதம் என்பது நிச்சயமாக தூய்மைவாதத்தையும் தூய்மை தன்மையும் தான் முன்வைக்கும் தவிர தீவிரவாதத்தை ஒரு காலம் ஜிஹாத் என்ற வார்த்தை உள்ளடக்காது. ஸோ அந்த ஜிஹாதை தான் கையில இடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரானுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். அப்ப நிச்சயமாக விடுதலைக்கான இந்த போரை வந்து நாம் நேர்மையான கண்ணோட்டத்துல பார்க்கணும். இந்தியாவில எத்தனையோ நபர்கள் விடுதலைக்காக போராடினாங்க பிரிட்டிஷார் ஆட்சியில. அப்ப இறந்த நபர்கள் எல்லாமே தீவிரவாதிகளா? காந்தி தீவிரவாதி, காந்தி அகிம்சையை போதிச்சார், இருந்தாலும் விடுதலைக்கான குரலை முன்வைத்தார்ல. அப்ப இங்க நிச்சயமாக விடுதலைக்காக யார் யார் போராடுகிறார்களோ அனைவருமே தீவிரவாதிகளாகத்தான் பார்க்கப்படுகிறார்கள். அதனால நிலம் விட்டு நிலம் வேற இருக்கிறனாலையோ அல்லது தோற்றம் வேற, அவன் தாடி தொப்பி வச்சிருக்கான் அப்படிங்கிறனாலையோ அவனை தீவிரவாதி முத்திரை குத்த முடியாது. அந்த கட்டமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் உலகத்தில் அதிக அதிகமாக ஒடுக்கப்படக்கூடிய ஒரு இனம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது முஸ்லீம் இனமாகத்தான் காணப்படுது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இந்த அடிப்படையில தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த கண்ணோட்டத்திலிருந்து இந்த போர் எப்படி இன்னைக்கு கொண்டு போகப்படுகிறதுன்னு கேட்டீங்கன்னா, ஜியோனிச தீவிரவாதிகள் இதை வந்து அரசியல் ரீதியாக கிடையாது, பூகோள ரீதியாக என்பதை தாண்டி மதத்தின் ரீதியான போர். இது முஸ்லீம்களுக்கும் யூ யூதர்களுக்கும் மத்தியில் நடைபெற நடைபெறக்கூடிய ஒரு புனித போர் என்ற அளவுக்கான ஒரு தீவிரவாத விஷயத்தை தான் இன்னைக்கு ஜியோனிஸ்டுகள் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் ஜியோனிஸ்டுகள் தீவிரவாதிகள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரா இருந்தாலும் கொல்லலாம், பச்சை குழந்தையா இருந்தாலும் கொல்லலாம், அதுதான் நமது புனிதம் அப்படின்னு அவங்க எண்ணிக்கொண்டு இன்னைக்கு செயல்பட்டு இருக்காங்க. ஸோ அதனாலதான் இந்த போர் இந்த நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஈரானுக்கு மிகப்பெரிய அதிருப்தி ஏன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யாட்ட ஆல்ரெடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஷூ தேர்ட்டி ஃபைவ் என்று சொல்லக்கூடிய ஃபைட்டர் ஜெட் விமானத்தை கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த விமானம் இரண்டு ஆண்டுகள் தாண்டியும் இன்னைக்கும் வரல. இப்போ இக்கட்டான அந்த பன்னிரெண்டு நாள் போர்க்காலத்திலேயே அதுக்கு கிடைக்கல. ஸோ இதனால சற்று அதிருப்தியான ஈரான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்குன்னா, சீனாவிடம் ஜே டென்சி என்று சொல்லக்கூடிய ஃபைட்டர் ஜெட்டை கேட்டிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பது ஃபைட்டர் ஜெட்டுகளுக்கான ஆர்டரை இன்னைக்கு சீனாவுக்கு கொடுத்துச்சு. சீனா விரைவில் அந்த ஃபைட்டர் ஜெட்டுகளை ஈரானுக்கு அனுப்பும். ஏன்னா எப்போ வேணாலும் போர் சூழல் இருக்கிறனால, மீண்டும் அமெரிக்கா இஸ்ரேல் இந்த போரை ஆரம்பிக்கக்கூடிய சூழல் இருக்கிறனால இந்த ஃபைட்டர் ஜெட்டுகள் எல்லாம் உடனடியாக ஈரானுக்கு இன்னைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அது நடுநிலை அப்படிங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய முரண்பட்ட நிலையில தான் இருக்கு. இங்க பாருங்க, இன்னும் இன்னொரு செய்தி பாருங்க. இன்னைக்கு வடகொரியாட்ட சில அக்ரிமெண்ட் போட்டிருக்கு. வடகொரியா என்ன பண்ணிருக்குன்னா, தொடர்ந்து உக்ரைன் ரஷ்யா போர்ல வடகொரியா ஒரு பக்கம் ட்ரூப்ஸ் துருப்புகளை வழங்கி உதவி செஞ்சுட்டு இருக்குது ரஷ்யாவுக்கு. இன்னொரு பக்கம் ஈரான் ஷாஹித் ட்ரோன்களை தன் நாட்டுடைய தொழிற்சாலையிலே உற்பத்தி செய்து ரஷ்யாவுக்கு வழங்கிட்டு இருந்துச்சு. சீனாவும் ஒரு பக்கம் ஒரு மாரல் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சூழல்ல இந்த நான்கு நட்பு நாடுகள் வலு வலுவாக இருக்கக்கூடிய ரஷ்யா, சீனா, வடகொரியா, ஈரான், இந்த நான்கு நாடுகளுக்குள்ள நட்பு நாடுகளாக இருந்து கொண்டு தார்மீக ரீதியாக, ராஜாங்க ரீதியாக பல்வேறு பாதுகாப்பு விஷயங்களை உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நிலையில பாருங்க, எல்லாமே ரஷ்யாவுக்கு உதவி செய்யுது. ஆனால் ரஷ்யா என்ன பண்ணுதுன்னா வடகொரியாவுடைய ட்ரூப்ஸ் கேட்டிருக்கு. வடகொரியாவுடைய ட்ரூப்ஸ்கள் ஆல்ரெடி ரஷ்யாவுடைய படையில இணைந்து உக்ரைனுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சுச்சுவேஷன்ல கூடுதலாக ஒரு நாற்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் ட்ரூப்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ட்ரூப்ஸ்கள் எல்லாமே வடகொரியா வந்து ரஷ்யாவுக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு பேசியிருக்கு. அப்ப வடகொரியா ரஷ்யாவுக்கு உதவுது. ஆனால் இந்த பக்கம் வடகொரியா கூட கிட்டத்தட்ட ஈரானுக்கு உதவும் போல இருக்கு, ரஷ்யா உதவல. ஆனால் சீனா இன்னைக்கு உதவ முன் வந்திருக்கு. அப்ப இந்த நான்கு நாடுகள் நட்பு நாடுகளுக்குள்ளேயே ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள சில குளறுபடிகளும் சில நிலை தடுமாறல்களும் இருக்கு. சொல்லலாம் ரஷ்யாவுக்கு தேவை இருக்குல்ல, உக்ரைன் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்கு, ஏன் நேட்டோவுக்கு எதிராக கூட இதை ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன்னு நீங்க பேசலாம். நேட்டோவுக்கு எதிராக ஃபைட் பண்ணட்டும். ஆனால் அதே உக்ரைனுடைய சண்டையில தன் நாட்டுடைய பாதுகாப்பை தாண்டி ஈரான் உதவி செஞ்சதில்லை, அந்த அளவு ரஷ்யா உதவி செய்யல. அப்ப இன்னைக்கு எதர்ச்சியாகவே களசூழல் மாறி இருக்கு. இன்னும் கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் வந்து ரகசியமாக இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகுவை இஸ்ரேலுடைய கவர்மெண்ட்டை சந்திச்சு பல விஷயங்களை பேச போறாராமா. இது நெத்தன்யாகு தான் ப்ரொபோசல் கொடுத்துருக்கிறாரு. ஸோ நெத்தன்யாகு ரஷ்யாவை ரஷ்ய தலைவர் புட்டினை சந்திச்சாருன்னா இரண்டு விஷயங்களை குறித்து பேச போறாராமா. ஒன்று சிரியாவுடைய விஷயம், இன்னொன்று ஈரானுடைய விஷயம். ஸோ இன்னைக்கு நெத்தன்யாகுட்ட பேச ரஷ்ய தலைவருக்கு என்ன இருக்குங்கிற கேள்வி வருதுல்ல. நெத்தன்யாகுட்ட பேச எதுவுமே கிடையாது. அப்ப இவர் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலே ஆல்ரெடி அவர் சொன்ன விஷயத்துல இருந்து அந்த விஷயத்தை இவர் மனசுக்குள்ள அணுக முடியும். ஒன்று, சோவியத் யூனியன் மக்கள் அதிகமாக இஸ்ரேலில் வாழ்றாங்க, ரஷ்யா மொழி பேசக்கூடியவர்கள் இஸ்ரேலில் வாழ்றாங்க. ஸோ என் நாட்டு குடிமக்கள் அங்கே வாழ்றாங்க, எங்கள் நாட்டு குடிமக்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய புட்டின் அவர்கள் ஈரானை குறித்து யோசிக்க யோசிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால என்ன பண்றாரு, ஈரானுக்கும் ஆதரவு கொடுக்குறாரு, இஸ்ரேலுக்கும் ஆதரவு கொடுக்குறாரு. அப்படிங்கிற நிலையில இருந்து தான் இந்த விஷயங்களை நம்மளால இங்க அணுக முடியுது. ஈரான் மேல இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இன்னைக்கு காணப்பட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய தினம் பல்வேறு நவீன ஆயுதங்கள், குண்டுகள் எல்லாமே பல மில்லியன் டாலர் கணக்கினான தொகை உள்ள அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு இறக்குமதி செஞ்சிருக்கு. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி பி டூ என்று சொல்லக்கூடிய அந்த போர் விமானத்தை பயன்படுத்தி பங்கர் பஸ்டர் குண்டுகளை பயன்படுத்தி தான் ஈரான்ல இருக்கக்கூடிய மூன்று நியூக்ளியர் ஸ்டேஷன் மேல தாக்குதல் நடத்துச்சு. ஸோ இன்னைக்கு என்ன பண்ணியிருக்குன்னா, இனி நான் நடத்துறதை விட நீயே நேரடியாக நடத்திக்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு இதே பி டூ விமானங்களையும் பங்கர் பஸ்டர் குண்டுகளையும் இன்னைக்கு வந்து அனுப்புவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கு. அமெரிக்காவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே ஒருமனதாக என்ன பண்றாங்க, இஸ்ரேலுக்கு கொடுத்தே தீரணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபைட் பண்ணி சட்டமாக இயற்ற இன்னைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில இந்த போரை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகளை தான் இன்னைக்கு அதிகமாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் தோண்டிக் கொண்டிருக்கிறது. மறுபக்கம் நான் சொல்லியிருக்கேன், காசாவில் பல்வேறு ஆளுமைகளை, விளையாட்டு வீரர்களை இஸ்ரேல் கொன்றுட்டு இருக்குன்னு சொன்னேன். ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு முக்கியமான கால்பந்து விளையாட்டு வீரர் அல் மகாசி என்று சொல்லக்கூடிய கிளப்ல இருக்கக்கூடிய சர்வதேச அளவில் விளையாண்ட ஒரு கால்பந்து வீரர், இவருடைய பேர் வந்து மொஹன்னத் அல் லிமா என்று சொல்லக்கூடிய பேர். இவரை வந்து பெரிய ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி நேற்று நேற்று முந்தைய தினம் வந்து ஒரு தாக்குதல் நடந்துச்சு, இதில் காயமடைஞ்சாரு. ஸோ இன்னைக்கு ரத்த வெள்ளம் ஏற்பட்டு காயம் ரொம்ப அதிகமாகி ஹாஸ்பிட்டலில் துடி துடித்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்திருக்கார் அப்படிங்கிற செய்தி வருது. மேலும் கூடுதலாக இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட நூற்றி எட்டு காசா மக்களை இஸ்ரேல் இனப்படுகொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவலும் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.